விஷ்ணு வரம் கொடுத்து உடலுக்குள் சென்ற பின் இக்குணத்தின் உணர்வு அது அணுவாக உருவருகின்றது. மீண்டும் மீண்டும் அதை நினைக்கப்படும் போது பிரம்மனை நோக்கி தவம் இருக்கின்றான், தான் எடுத்த காரியங்கள் சித்தியாக வேண்டும் என்று. அந்த உணர்வின் தன்மை தவம் இருக்கும் போது அவனுக்குள் அசுர உணர்வு கொண்டு தாக்கி உணவை ரசித்து உணவாக உட்கொள்ளும் தன்மை வருகின்றது. இப்படி அவன் எந்த லோகத்தையே மாற்றி அமைத்து அதற்கு தக்க சிவலோகத்தையும் மாற்றி அமைத்து விடுகின்றான். ஆகவே இங்கே மாற்றியமைத்த உணர்வுகள் மகிழ்ச்சி பெறும் உணர்வுகள் மடிந்து அரக்க உணர்வுகள் விளைந்து அந்த உணர்வின் தன்மை பிரகாரம் இந்த கணக்கின் பிரகாரம் இதன் உடல்கள் அந்த அவனின் உடல்கள் குறுகுகின்றது. குறுகிய நிலை கொண்டு இந்த உடலை அந்த கணக்கின் பிரகாரம் வெளி செல்லுகின்றது ஆன்மா. அவ்வாறு சென்றவன் இன்று மனிதனாக இருந்தான். அடுத்த நிமிடம் இவன் தவத்தின் பிரகாரம் இந்த இந்திர லோகத்தை தனக்கென்று மாற்றி அமைத்து விடுகின்றான். ஆக சிவனும் ஈஸ்வரனும் விஷ்ணு என்ற நிலையில் இவன் தவத்தின் பிரகாரம் புலியின் உடலே சிவமாகின்றது. ஆக புலியின் உயிரே விஷ்ணுவாகின்றது. அதன் இயக்கத்தின் தன்மை ஈசனாகின்றது. நுகர்ந்த உணர்வோ இந்திரியமாகின்றது. அதை மீண்டும் அதனை நினைவு கொண்டும் போது பிரம்மமாகின்றது, அணுவாக உருவாகின்றது. அது அணுவின் தன்மை தன் இனத்தை பிரம்மாவின் மனைவி சரஸ்வதி. அதை ஞானத்தின் தன்மை கொண்டு அந்த உணர்வுகள் அங்கே விளைந்து அதற்கு தக்க இந்த உடலையே பிரம்மன் மாற்றி அமைக்கின்றான். நுகர்ந்த உணர்வோ அதன் வழி அவன் செயல்படுகின்றான். அதன் வழியே இங்கே சிவமும் அந்த உணர்வின் மலம் கொண்டு அந்த ரூபத்தை மாற்றி அமைக்கிறான் என்ற நிலையை ராமாயணத்தில் தெளிவாக காட்டுகின்றான். நாம் ஒருவரை இம்சிக்க வேண்டும் என்று எண்ணுகின்றோம். அந்த உணர்வின் தன்மை நாம் நுகர்கின்றோம். நுகர்ந்த உணர்வோ நமக்குள் அந்த எண்ணங்களே ஓம் நமச்சிவாய என்று நம் உடலாக மாறுகின்றது. இந்த உணர்வின் தன்மை நம் உடலுக்குள் அது இணைகின்றது என்பதனை இதையெல்லாம் காவியங்கள் தெளிவாக கூறுகின்றது. ஆனால் காவிய தொகுப்புகளை ஒவ்வொருவரும் மாற்றி அமைத்து அவரவருக்கு இச்சைக்கொப்பதான் திசை திருப்பி மூலத்தின் உண்மையை அறியாது என்று நாம் எங்கெங்கோ அலைந்து கொண்டு நம்மை அறியாமலே நம் உடலை இழக்கச் செய்து இந்த உடலுக்கு பின் பிறவியில்லை என்ற முழுமை அடையும் தன்மையை நாம் இழந்து கொண்டே வருகின்றோம். இதை போன்ற தீமைகளிலிருந்து நாம் விடுபடுதல் வேண்டும் என்பதற்கு நமது குரு காட்டிய அருள்வழியில் நாம் இந்த வாழ்க்கையில் அகஸ்தியனாகி துருவனாகி துருவ நட்சத்திரமாகி நாம் பூமிக்கு வரும் எதனை தாவர இனங்கள் இங்கே எடுத்து வளர்வதை இந்த தாவர இனத்தின் உணர்வு கொண்டு உணர்வின் அணுக்களாகி மனிதன் உடலானாலும் அவன் துருவ நட்சத்திரமான அதனின்று வருவதை சூரியன் கவர்ந்து வருவதை நாமும் நுகர்ந்து நம் உடலுக்குள் அதை பெற வேண்டும் என்ற நாம் எண்ணினோம் என்றால் இந்த சொர்க்க வாசலாக உயிர் அமைகின்றது. நம் உடலின் தன்மை சொர்க்க லோகமாக மாறுகின்றது. ஆக சொர்க்கலோகத்தில் நாம் உருவாக்கும் நிலை கொண்டு நாம் கண்ணின் நினைவினை ஆக உயிருடன் ஒன்றி அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளை நாம் நுகர்ந்து அதன் அருள் என் இரத்தங்களில் கலக்க வேண்டும், என் உடல் முழுதும் படர வேண்டும், என் ஜீவான்மா ஜீவ அணுக்கள் பெற வேண்டும் என்ற உணர்வினை நாம் செலுத்தினால் ஆக நமக்குள் அது அணுவின் தன்மை கருவாகி நம் உயிரான விஷ்ணு வரம் அதன் வழி வரம் அறிகின்றான், உள்புக இடம் கொடுக்கின்றான். நாம் நுகர்ந்த உணர்வு என் ஞானத்தின் தன்மை பெற்றமோ அந்த அருள்வழி என்று பெறுகின்றது. நாம் எண்ணத்தால் தான் இதை எடுக்கின்றோம். ஆக தனக்குள் அந்த சூரியன் இதனை சக்தியை எடுத்து வரும்போது நுகர்ந்தால் அந்த உணர்வின் எண்ணங்கள் நமக்குள் வருகின்றது. ஆகவே எண்ணத்தின் தன்மை வரப்படும் போது எதை எண்ணி இயங்குகின்றோமோ அந்த உணர்வின் தன்மை அது நமக்குள் கருவாகின்றது. என்றால் துருவ நட்சத்திரத்திலிருந்து வருவதை நாம் அதை பெற வேண்டும் என்று இயங்கும் போது அதன் உணர்வின் தன்மை நமக்குள் கருவாகி அது உருவாகின்றது. அது எப்படி தீமைகளை வென்றதோ அந்த ஞானம் நமக்குள் வருகின்றது. அந்த உணர்வின் தன்மை உடலாகும் போது சிவமாகின்றது. ஆகவே அவர் எப்படி உணர்வானாலும் இந்த உணர்வின் தன்மை நமக்குள் அந்த துருவ நட்சத்திரத்தின் தன்மை நாம் எடுத்தால் வரும் மின் கதிர்கள் பாஞ்சாலும் அதனை எளிதில் பாய்ச்சி தன் உடலுக்குள் அந்த உணர்வின் சக்தியை அது பெருக்குகின்றது. மின் அணுக்களாக அது எப்படி மின்னிட்டாம்பூச்சி தனக்குள் எடுத்துக்கொண்ட நிலைகள் அதன் துடிப்பில் மோதும் போது அது பின்பகுதி வெளிச்சம் வருகின்றதோ இதைப்போல நம் உயிரின் துடிப்பின் தன்மையை மின் கதிர்களாக மாற்றுகின்றது. ஆகவே இந்த நிலையில் மனிதனான நாம் தான் அருளி பெற்ற உணர்வினை நாம் நுகர்ந்து உணர்வினை நமக்குள் உருவாக்கினால் இந்த உடலுக்கு பின் இனி உடல் இல்லை. ஆக ஒளியின் உணர்வே. ஆக மனித உடல் என்ற ரூபங்கள் மாறி கணவனும் மனைவியும் ஏங்கி பெற்று இந்த உணர்வின் தன்மை அறிவாக மாற்றி இந்த உணர்வை தான் அருள் வழியாக மாற்றி பேரொழியாக அது மாறும் தன்மை. ஆகவே அவ்வழி பெற்றவர்கள்தான் இன்று சப்தரிஷி மண்டலங்களாக வாழ்ந்து வளர்ந்து வருகின்றனர். ஆகவே நாம் மனிதர்களாக வளர்ந்த நாம் மற்ற உயிரினங்கள் சந்தர்ப்பத்தால் ஒரு புலியுடன் மான் சிக்கினால் அது புலியாக பிறக்கின்றது. இப்படி நாம் சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தும் நிலை பெற்றவர்.
நாம் அந்த அருளொளி பெற வேண்டும் என்று ஏங்கி நமக்குள் உருவாக்கினால் இந்த உணர்வின் தன்மை பெருக நம் உடல் உள்ள அணுக்கள் அனைத்தும் அந்த ஒளியின் சரீரமாக மாறுகின்றது. நாம் எதை எண்ணி ஏங்க வேண்டும், ஏங்கியதை விஷ்ணு வரம் கொடுக்கின்றான். அந்த உணர்வின் தன்மை நமக்குள் பிரம்மனாக மாறுகின்றது. இந்திரனா இந்திரியமாக மாறி அது பிரம்மமாக மாறுகின்றது. எந்த உணர்வின் தன்மை பிரம்மமாக மாறுகின்றதோ இந்த உடலிலேயே இனி உடல் இல்லாத நிலை மாறுகின்றது. உதாரணமாக ஒரு மந்திரத்தின் தன்மை நாம் ஓதும் போது கேட்டோம் என்றால் மந்திரங்கள் நமக்குள் பதிவாகி விடுகின்றது. சோமபானம் என்ற நிலையை இணைத்தால் அது உணர்வின் தன்மை நாம் சிந்திக்கும் தன்மை இழக்கின்றது. எதனை எண்ணமோ அதன் வழி செல்லுகின்றது. இதன் வழி நாம் செல்லும் இந்த உடலின் உணர்வுகள் பதிந்த பின் அதை கேட்டறிந்த நிலைகள் என்று ஆலயங்களில் இதுதான் என்று இந்த தெய்வம்தான் என்று சொல்லும் போது இது யாகத்தீயில் பல பொருள்களை போட்டு இந்த மனத்துடன் எண்ணத்தை பரப்புகின்றனர். நாம் நுகர்ந்தறிந்த நிலையில் தெய்வம் செய்யும் என்ற நம்பிக்கையில் அதை நுகர்கின்றோம். நுகர்ந்த உணர்வு நமக்குள் பட்ட பின் இதன் வழி நாம் அந்த தெய்வத்தை கண்கொண்டு உற்று பார்க்கின்றோம். அந்த உடலில் அந்த வைத்திருக்கும் சிலையின் உருவமும் நமக்குள் பதிவாகின்றது. அலங்கரித்த பொருளும் நமக்குள் வருகின்றது. அதிலிருந்து வரக்கூடிய மனத்தையும் மற்றதையும் சூரியன் அது கவர்ந்து வருகின்றது. அந்த அலையின் நுகரப்படும் போது உருவத்தை நாம் காண முடிகின்றது. அந்த கலரையும் காண முடிகின்றது. அதன் உணர்வின் மனத்தையும் உணர முடிகின்றது. இப்படி நாம் உணர்ந்த இந்த உணர்வின் தன்மைதான் நாம் உடலுக்குள் வந்த பின் நாம் மடிந்தோம் என்றால் இந்த நாம் இதே மந்திரத்தை ஜெபித்தால் நீ முருகனை காணலாம். நாம் எந்தெந்த குணங்களின் தன்மையை அவர்கள் அதற்குண்டான பதார்த்தத்தை வைத்து ஜெபித்தனரோ இந்த மனித உடலுக்குள் உணர்வு கலந்த பின் இவன் என்றால் சூட்சம சரீரத்தில் அந்த முருகனைப் போல காட்சி தரும். இதை போல காளியைப் போல காட்சி தரும். காளியின் உணர்வுக்கு மர அசுர உணர்வு கொண்டு நாம் செயல்பட்டால் இவன் குணமும் அதே நிலைகள் மாறும். அசுர செயல்களை செயல்படுத்துவான். அசுர குணங்கள் கொண்டு மடிந்தால் ஆக மடியச் செய்யும் கற்பனைசாமியோ மாடச்சாமியோ இதை போன்ற கொடூர உணர்வுகள் நாம் நுகர்ந்தால் இதை போன்ற உணர்வு நமக்குள் செயல் வரும். பார்க்கலாம். அருளாடும் போது அசுரத்தன்மா அவன் உடலிலே பாய்ச்சப்பட்டு அந்த உணர்வுகள் அவனுக்கு தெரியாது. ஆனால் அவனுக்குள் அந்த வேதனை என்ற உணர்வுகளாக்கி பல துன்புறுத்தும் நிலைகளையும் பார்க்கலாம். ஆக அவன் அறிய முடியாது. அவன் உடலுக்குள் இருக்கும் உணர்வு தாங்கிக் கொள்ளும். இதே போல தீமிதி நிலை என்று வரும்பொழுது இந்த அக்னி என்ற உணர்வின் தன்மை தனக்கும் நுகர்ந்தான். அதன் வழி இதே யாகத்தையை போட்டு அதன் வழி இன்னொரு மனிதன் மடிந்திருந்தான். அந்த உணர்வின் நாம் நுகர்ந்தால் அந்த மனிதன் தீயை போட்டு மிதித்து அவன் இருப்பான் என்றால் அவன் தாங்கும் நிலை வருகின்றான். தீமிதி விழா என்று நாம் கொண்டாடும் போது இதன் வழி விளைந்து அந்த தாயின் மேல் பற்று கொண்டோர் உணர்வுகளும் அதன் வழி மடிந்தால் இந்த உணர்வுகளும் மற்றவர்கள் நுகர்ந்தால் இந்த தீமிதி விழா என்று வரும்போது அந்த உணர்வின் தன்மை கொண்டு அவன் தீயை தாங்கும் வல்லமை உண்டு. ஆகவே இதையெல்லாம் மனிதனுக்குள் விளைந்த உணர்வின் தன்மை இங்கே வருகின்றது. நாம் உதாரணமாக ஒரு ஆவியின் தன்மை ஒரு உடலிலே நிறைந்தால் மிளகாய் போட்டால் அந்த நெடியை போட்டால் நாம் தான் எழுந்து வரணுமே தவிர அந்த ஆவி பிடித்த அந்த உடல் தும்பலும் வராது, அதனுடைய நிலைகளும் வராது. ஆகவே இதை போன்று இயற்கை நிலைகள் மாறி வரும் இந்நிலையை நாம் உணர்ந்தால் நாம் எதனை பெற வேண்டும், எவ்வழி வாழ வேண்டும், இந்த உடலுக்கு பின் என்ன என்ற நிலையை நாம் சிந்தித்து நாம் செயல்படுவது மிகவும் நலம். 20 வருடம் அனுபவத்தை தான் குரு காட்டி அறநெறி கொண்டு ஒரு உயிர் தோன்றி மனிதன் வரை எவ்வாறு செய்தது, சூரியன் தோன்றி உயிரணு எவ்வாறு உருவானது என்ற நிலையை குரு காட்டிய அறுவழியில் அவர் கண்ட உணர்வனும் உயிர் அணுக்களின் தோற்றங்களும் மாற்றமும் என்ற நிலையை தெளிவாக கூறியதை கண்டுணர்ந்த பின்தான் நீங்களும் இது பெற முடியும் என்ற உணர்வினை நமது வாழ்க்கையில் இனி எது வேண்டும், இனி பெற இல்லா நிலை வேண்டும், பெறவா நிலை வேண்டும், அந்த அருள் பெறதான் இப்போது காலை துருவ தியானித்து இருக்கின்றோம். ஆகவே இதனை நாம் ஏங்கி பெறுவோம், அருள் சக்தியை நமக்குள் கூட்டுவோம். இந்த வாழ்க்கையில் வரும் தன்னை அறியாது வரைஞ்ச நஞ்சினை மாற்றுவோம். ஆக தீமை என்று உணர்வு வந்தால் இடைமறித்து அந்த பேரருள் என்ற அந்த உணர்வை நாம் நுகர்ந்து நமக்குள் இருசூழலையும் அந்த உணர்வினை மாற்றி நமது வாழ்க்கையில் அதை எண்ணும் போது இந்த உணர்வின் தன்மை பிரமமாகின்றது. அதுவே நமக்குள் ஒளியாகும் போது இந்த உடலுக்கு பின் இந்த உயிரின் தன்மை சென்று அது ஒளியின் சரீரமாக மாறுகின்றது. அப்படி ஒளியின் சரீரமாக மாற வேண்டும் என்றால் கணவனும் மனைவியும் இரு உணர்வும் ஒன்றி, இரு உயிரும் ஒன்றி, இரு உணர்வும் ஒன்றி உணர்வினை இந்த வாழ்க்கை துருவ தியானங்கள் கவர்ந்து கொள்வோர் எவரோ அவர்களே அதன் உணர்வு கொண்டு பிறவியில்லா நிலைகள் அடைவர். இதன் துணை கொண்டு மாற்றி அமைக்கும் சக்தி கருவாக உருவாக்கும் தன்மை வருகின்றது. ஆக எதை எண்ணுகின்றோமோ அந்த அணுவின் தன்மை இங்கே வருகின்றது. ஒரு அணுக்குள் ஆண் பெண் என்ற நிலைகள் வந்தால்தான் அது வரும். கோபத்தின் தன்மை வரப்படும் போது உணர்வின் தன்மைகள் நமக்குள் விஷத்தின் கோபத்தின் நம்மை கார உணர்ச்சிகளை தூண்டும் நிலை வருகின்றது. வேதனை என்ற உணர்வு தொடரும் போது இந்த நிலை வருகின்றது. ஆகவேதான் இன்று மந்திரங்களை சொல்லி ஆலயங்கள் நாம் வழிபட்டாலும் அந்த ஆன்மா வந்த பின் யார் மந்திரம் சொல்லுகின்றனோ அவர் உடலிலே சிக்கிவிடுகின்றது. ஆக அதே சமயத்தில் நோய்வாய்ப்பட்டிருந்தால் அந்த நண்பனை நாம் உற்று நோக்கினால் அதன் வலு நமக்குள் இருந்தால் அந்த ஆன்மா நமக்குள் வந்து விடுகின்றது. அதன் வேலையை இங்கே செய்கின்றது. இதை போலதான் நமக்குள் கணவன் மனைவியும் இரண்டர கலந்து பேரருள் என்ற உணர்வினை கணவன் பெற வேண்டும், மனைவி பெற வேண்டும் என்ற உணர்வினை நாம் நுகர்ந்தறிந்தால் அதன் உணர்வின் வழிப்படி நமக்குள் நாம் உருமாற்றி அதன் வழிகொண்டு அந்த கணவன் மனைவியும் உயிரில் இரண்டர கலந்து நாம் எதை கூர்மையாக எண்ணுமோ அதுவே எல்லையாக வைத்து நம் ஆன்மா அதன் ஈர்ப்போட்டத்தில் செல்லுகின்றது. நோயாளியின் உணர்வு நமக்குள் எடுத்தால் அந்த ஆன்மா நமக்குள் வருவது போல எந்த மந்திரத்தை சொல்லி மீண்டும் மந்திரத்தை சொல்லும்போது அவன் கைவல்யம் வருவது போன்று இதை போன்ற இயக்க நிலைகள் என்று மனிதன் அந்த உணர்வின் தன்மை நாம் எடுத்தால் இந்த ஆறாவது அறிவு பிரம்மாவை சிறப்பிடித்தான் என்று அதன் உணர்வை நாம் நுகர்ந்தால் நமக்குள் இது வரும். நாம் மந்திரத்தை பல செய்தால் மந்திரத்தால் மடிந்த மனிதன் ஆன்மாக்களை நாம் கவர முடியும். ஆக மற்ற மனிதனை காட்டிலும் அற்புதங்கள் பல நிகழ்த்தலாம். ஆனால் அதே சமயம் அற்புதத்துக்குண்டான மற்ற உணர்வின் நிலைகளை எவ்வாறு எதை செய்தானோ அதே போல நம் உடல் மனிதனுக்கு பின் சிதைந்து இந்த அற்புத நிலைகளுக்கு ஆன்மா சிக்கி இதனுடன் பிரியப்பட்டு இவன் மடிந்தான். பின் இவனுடைய உரு சிதைந்து ஆனால் உணர்வுகள் பிரிந்து அவன் வாழ்க்கையில் மீண்டும் புழு பூச்சியாக தான் அவன் பிறக்க முடியுமே தவிர ஆக மனிதன் என்ற நிலை வரும்போது காலங்கள் வெகு கோடி காலங்கள் ஆகிவிடும். இதை போன்ற நிலைகளிலிருந்து மந்திர ஒளி கேட்டு ரசிக்காதீர்கள். மந்திரத்தை சொல்லி ஒன்றை பெற வேண்டும் என்று எண்ணிவிடார்கள். நாம் இறந்தால் இதே மந்திரத்தை சொன்னால் ஆக அடுத்து மந்திரக்காரன் கையிலே சிக்கி அவன் ஆற்றி படைக்கும் நிலையை தான் உருவாகும். இதை போன்ற கொடுமையிலிருந்து நாம் விடுபடுதல் வேண்டும். இன்று விஞ்ஞான அறிவால் பேரழிவு வரக்கூடிய இந்த நிலை அணு சரிவுகள் பல பாகம் படர்ந்து அதனுடைய கதிரியக்க பொறிகள் நம் பிரபஞ்சத்திலும் பரவி உள்ளது. இவை மற்ற கோள்களும் கவர்ந்து உள்ளது. சூரியன் தனக்குள் கவரப்படும் போது ஆக நாம் ஒன்றுடன் ஒன்று மோதும் போது இப்ப எலக்ட்ரிக் என்ற சூரியன் அது உருவாக்குகின்ற மற்ற நட்சத்திரங்கள் அளவுகோல் வரும்போது அதன் வழி மோதி எலக்ட்ரிக் என்ற நிலையும் அது மோதலின் உணர்வுகள் பரவுவதும் நமது பிரபஞ்சம் முழுவதும் பரவுகின்றது. மற்ற கோள்களும் இயக்கும் தன்மை வருகின்றது. அது நிறைக்கும் போது அந்த பிரபஞ்சத்தில் காந்த புலனறிவு உருவாகின்றது. அதன் வழி பிரபஞ்சம் இயங்குகின்றது. இருப்பினும் இதை போல நாம் இந்த மனிதனால் உருவாக்கப்பட்டு கதிரியக்கப்பர்களை வானில் வீசப்படும் போது சூரியனில் மோதும் போது நாம் எப்படி ஒரு மேக்னெட் அதிகமாக இருந்த சுழற்றால் அது காந்தத்தின் பவர் அதிகமாகி போட்ட சிறு பல்பின் நிலையில் பீஸாகி விடுகின்றது. ஆக இதை போலதான் நமது உயிர் எலக்ட்ரிக் என்ற இயக்கிக் கொண்டிருக்கும் போது சூரியன் இயக்கம் என்று எலக்ட்ரிக் என்ற உருவாக்கி கொண்டிருக்கும் போது அதிலிருந்து வரக்கூடிய உணர்வினை இது கதிரியக்க அணுகுண்டின் கதிரியக்க பொறிகள் சூரியனில் தாக்கப்படும் போது இருமடங்கு அது உணர்வின் எலக்ட்ரிக் ஒரு நொடியில் உருவாக்கின்றது. எப்படி ஒரு அணுவின் தன்மை ஒன்றுடன் ஒன்று மோதும் போது மின்னலாக மாறுகின்றதோ இதை போல சூரியனின் மோதும் காலம் 2004க்குள் வரும். அத்தகைய உணர்வுகள் நாம் நுகர்ந்தால் நம் உயிரின் தன்மை இயக்க அதனுடைய எலக்ட்ரிக் வெகு வேகமாக சுழற்றும். அதன் உணர்வின் தன்மை வரும்போது நம் உடலுக்குள் நுகர்ந்த அந்த அணுக்களின் நிலையை பீஸாகிவிடும், நினைவுகள் எழுந்துவிடும், அசுர குணங்கள் வரும். உயிர் மடிவதில்லை, உணர்வுகள் மடிகின்றது.
மாறுகின்றது. ஆக மனிதனாக இருப்பினும் உணர்வுகள் அது சிதைந்து விட்டால் என்று பார்க்கிறோம். சிதைந்த மனிதன் பித்து பிடித்தவனை போன்றிருக்கின்றான். அவனை தாக்கினாலும் தெரியவில்லை. அவன் உடலிலே காயங்கள் பல இருப்பினும் ஈ இரும்பு அவனை தாக்கினாலும் அவன் அதை உணர்வதில்லை. ஆக இதை போன்ற நிலைகள் நாம் உடல்கள் சிதைந்து நாம் மடிந்து பின் மனிதன் அல்லாத உருவை பெறும் தகுதியை பெறுகின்றோம். ஆக உணர்வுக்கு இயக்கத்திற்கொப்ப உணர்வினை உடலாக மாற்றும் தன்மையே வருகின்றது. இதை போன்ற கொடுமையிலிருந்து நாம் மீள்தல் வேண்டும். குரு நமக்கு காட்டிய அறுவழி நாம் சொன்னோம், நட்சத்திரங்கள் என்று ஒரு சூரிய குடும்பமாக மாறுகிறது என்று. 4 நட்சத்திரங்கள் இன்று சூரிய குடும்பமாக மாற்றி சூரியனுக்கு அது வரும் உணர்வினை கவர்ந்து சூரியனுக்கு கிடைக்காத தடைபடுகின்றது. இப்படி நாளடைவில் மற்ற நட்சத்திரங்கள் மாறிவிட்டால் நாம் சூரியனின் தன்மை செயலிழக்க நேரும். நாம் முதுமையின் நிலைகள் அடைந்த பின் அப்படி பேரன் பேட்டிகள் ஆன பிற்பாடு மக்கள் தனி பிரிந்த பின் இந்த நமது மூதாதைகள் மடிவது போன்று நம்மை வளர்த்த சூரியன் அது மடிகின்றது. அதன் வழி கொண்டு பிரபஞ்சமாகும்போது பல பிரபஞ்சங்கள் மாறுகின்றது. அதன் உணர்வுகள் பரவுகின்றது. இதை போலதான் மாறி மாறி வருகின்றது. ஆனால் இந்த பிரபஞ்சத்திற்கு உருவான உயிர் இந்த உணர்வின் தன்மை ஒளியாக மாற்றிவிட்டால் இது அழிவில்லை. ஏகாந்த நிலை கொண்டு அகண்ட அண்டத்தில் வருவதை ஒளியாக மாற்றும் திறன் தருகின்றது. இது நாம் மனிதனான பின் இந்த உணர்வை நாம் வளர்த்து கொண்டால் நிலையான நிலைகள் பெற முடியும். ஆனால் இல்லை என்றால் நாம் மாறி மாறி உணர்வுக்கொப்ப உயிருடன் ஒன்றிய வாழ்வோம். ஆக அடுத்தடுத்து சேர்த்துக்கொண்ட உணர்வுக்கொப்ப நம் நிலைகள் மாறும். இதுதான் நந்தீஸ்வரன் சிவனுக்கு கணக்கு பிள்ளையின். நாம் சுவாசித்த உணர்வு அந்த வாழ்க்கையை நடத்துகின்றது. மூசிக வாகனம். இந்த வாழ்க்கையில் எந்த குணங்களை அதிகமாக சேர்க்கணும் அது கணங்களுக்கு அதிபதியாகி பரிணாம வளர்ச்சி அடைய செய்கின்றது என்றும், இதன் வழி நாம் உடலான சிவத்தில் நாம் நுகர்ந்த உணர்வுகள் எதுவோ அதன் தன்மை உருவாகின்றது. இந்த கணக்கின் பிரகாரமே அடுத்த செயல் என்ற நிலைகள் தெளிவாக்குகின்றது நமது ஆலயங்கள். ஆக மனிதன் எவ்வாறு வாழ வேண்டும், எவ்வழி செயல்படுத்த வேண்டும் என்று காவிய தொகுப்பு கொடுத்திருந்தாலும் காசை கொடுத்து உனக்கு மாலை கொடுக்கின்றேன், பொருளை கொடுக்கின்றேன், யாகத்தை செய்கின்றேன், என்னை காத்துக்கொள் என்ற நிலைத்தான் வருகின்றதே தவிர யாகத்தாலோ மற்ற பொருள்களை இட்டு அது பெறுவதில்லை. அந்த அரும்பெரும் குணத்தை நாம் நுகர்ந்து நமக்குள் உருவாக்கினால் இந்த உணர்வின் தன்மை நமக்குள் செயலாக்கும் தன்மைகள் மிக சக்தி வாய்ந்ததாக மாறும். அவன் காட்டிய நிலைகள், அருஞானிகள் காட்டிய நிலைகள் நாம் வாழ்வோம். இப்போது அரும்பெரும் சக்தியான நிலையை நாம் இப்போது தியானிப்போம்.